வணக்கம். இந்த அனுபவ வரிசையில் நம்ம பார்த்த மாதிரி நான் கடவுள் அப்படிங்கிற தன்மை டக்குன்னு வந்துடும். நம்ம உடனே ஆனந்தமா, பயமா, அதிர்ச்சியா நாம் கடவுள் அப்படிங்கிறத உணர்ந்தாலும் சந்தேகம், பயம், குழப்பம் எல்லாம் வந்துடும். நான் கடவுளா, நான் கடவுளா, ஆனால் நான் எப்படி இவ்வாறு இவ்வளோ துன்பங்களை அனுபவிக்கிறேன்? கடவுள் என்றால் இவ்வளோ சக்தி வாய்ந்தவராக இருக்க வேண்டும் அல்லவா? இறந்தவரை உயிர்ப்பிப்பார், நோயுற்றவர்களை குணமாக்குவார், அனைத்தையும் மந்திரம் போல சில செயல்களை செய்வார், ஊமையை பேச வைப்பார். இப்படி பல அதிசயங்களை பார்த்ததால் உடனே தோன்றுவார் ஒரு இடத்தில், சில நேரங்களில் உடனே மறைந்து விடுவார். இப்படியெல்லாம் அதிசயங்கள் செய்தால்தான் நாம் இறைவன் கடவுள் என்று நாம் கற்பனையில் வைத்துள்ளதாலும், சில சித்தர்களும் ஞானிகளும் இவ்வாறு செய்ததை நாம் இதிகாசம், புராணங்கள், கதைகளில் நாம் பார்த்ததாலும், தற்போது நாம் அவ்வாறு சில செயல்களை நாம் புறத்தோற்றத்தில் இப்போ காண்பதாலும் நாம் இறைவன் என்பதும் இவ்வாறு தான் இருப்பான் என்பது நாம் ஒரு வரைமுறை கோட்பாடு வைத்துள்ளோம். அதன்படி நான் கடவுள் என்றால் எனக்கு அனைத்து சக்திகளும் இருக்க வேண்டுமே, அவ்வாறு இல்லவே. நான் வறுமையில் இருக்கிறேன், நான் அனைத்துமாக வச்சிருக்கிறேன் என் செல்வங்களை, ஆனால் என்னால் அதை பயன்படுத்த இயலவில்லை, எனக்கு அன்பான உறவுகள் இல்லை, நான் துயரத்தில் இருக்கிறேன். இதன் மூலம் வெடித்து மலர்ந்த மலர்தலில் நான் எங்கனம் கடவுளாவேன் என்ற குழப்பம் முதலில் வரும். பின்பு நாட்கள் செல்ல செல்ல இந்த எண்ணம் உள்ளே ஓரிடத்தில் பதுங்கி இருந்து கொள்ளும். நாம் இன்னும் தேடுவோம். எதனால் இந்த எண்ணம் வந்தது என்பதை மட்டும் மறந்துவிட்டு அடுத்து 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 என்று தேடிக்கொண்டே போவோம். சில பல நாட்கள் வருடங்கள் கடந்து திரும்பவும் நான் கடவுள் என்ற தன்மை திரும்ப ஆரம்பத்தில் உள்ளே பதுங்கியிருந்த எண்ணம் மேல் நோக்கி வந்து நம்மை அதை உறுதிப்படுத்தும் சில நிகழ்வுகளும், அவ்வாறு கண்டவர்கள் அந்த ஞான நிலையில் முதிர்வு பெற்றவர்கள் இவ்வாறு தாங்கள் அனுபவங்களை கூறும்போது தமக்கும் இவ்வாறு ஏற்பட்டதை உணர்ந்து, ஆம், இது எல்லோருக்கும் உள்ள நிகழ்வு போல நமக்கு மட்டும் இல்லை அப்படிங்கிற தெளிவு அப்போதுதான் வருகிறது.
இப்போது சற்று நம்பிக்கையும் வந்துவிடும் அந்த அனுபவ பயணத்தில். அடுத்து என்ன செய்ய வேண்டும்? யாரிடம் வழிகாட்ட வேண்டும்? வழி கேட்க வேண்டும். சில அதீத ஆற்றல் மூலம் நாம் வழிகாட்டவே ஆரம்பித்து விட்டிருப்போம். இந்த குறி சொல்லுதல், சாமியாடுதல், இந்த மாதிரி சில பல மன கிளர்ச்சியால் நாம் திசை மாறி செல்றதுக்கு இங்கே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நாம் அருள் உள்ளே ஒரு ஊற்று போல சுரந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்திருப்போம். அந்த ஆர்வ கோளாறு, அந்த ஒரு மகிழ்ச்சி, மிக மிக மகிழ்ச்சியில் இந்த அன்பை யார்கிட்டையாவது கொட்டணும், யார்கிட்டையாவது சொல்லணுங்கிற தவிப்பில் நம்ம அருள் ஊறிக்கிட்டு இருக்க அந்த அருளை அது தனக்கு தக்க வைக்க கூட தெரியாமல் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துருவோம். இப்போ நம்ம வறண்ட நிலமாக ஆகிவிடுவோம் அந்த கொடுத்த செயல்னால். திரும்பவும் நம்ம ட்ரை ஆனோடனே அந்த அருள் ஊற்று சற்று குறைவாக இருந்தாலே நாம் திரும்பவும் குழப்ப நிலைக்கு சென்று விடுவோம்.
அந்த சோள சரிக்கா.
இது மாதிரி ஏற்ற இறக்கப்படி நீங்களை கடந்து கடந்து சென்று சில பல மாதங்கள் வருடங்கள் கடந்து ஒரு நிலையை அடைவோம்.
ஆ.
மீண்டும் நாம் கடவுள் என்பதை இப்போது நாம் உறுதியாகவும் தெளிவாகவும் அறிவோம், நாம் கடவுள்தான் என்பதை.
ஆமா. ஆமா.
அப்போது ஒரு தெளிவு பிறக்கும். அந்த முதிர்ச்சியால் இந்த இவ்வாறு பல அனுபவங்கள் பெற்றதன் காரணங்களால் பல்வேறு அடி உதை மிதி என்று நம்மை ஒரு அனுபவ பாடத்தில் ஒரு சட்டையை துவைத்து புழிவது போல நனைய வைத்து
சரிக்கா. அக்கா, அக்கா, ம். சரிக்கா, சரிக்கா. நம்பர் மட்டும் அனுப்பிவிடுங்களாக்கா. அந்த நம்பர் யார் நம்பரோ அவங்கள்ட்ட பேசிடுறேன் நான்.
ஊற வைத்து திரும்ப அடித்து துவைத்து காய வைத்து திரும்ப நனைய வைத்து காய வைத்து அடித்து துவைத்து காய வைப்பது போல நம்மை பண்படுத்தி பண்படுத்தி ஒரு நிலைக்கு வந்திருக்கும் போது நான் கடவுள் என்ற தன்மை கடவுள் நான் என்ற நிலைக்கு மாறுபட்டு நிற்கும்.
ஓகேவா? ஏன்னா ஏன்னா அவங்க ஓகேவா? ஏன்னா அவங்க தான் இருப்பாங்க. அவங்க நம்பர் இருந்தால் தான் அக்கா கூப்பிடுறேன்.
இதுதான் இதில் தன்னை உணர்தலின் முதிர்ச்சி நிலை.
சரிக்கா, சரிக்கா. இருப்பாங்க தானக்கா?
கடவுள் எங்கும் இல்லை, என்னுள் உள்ளான்.
யாருக்கா? அந்த சொல்றீங்களா?
கோவிலில், சிலைகளில், கற்களில் இந்த வழிபாடு உருவத்தில் ஆரம்பித்தாலும் உருவ அருவமாக உள்ளான் என்ற தெளிவும் புரிதலும் இந்த காலகட்டத்தில் மிக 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 செம்மையாக நம்முள் புகுத்தப்பட்டிருக்கும்.
தற்போது மனிதன் அடுத்த கட்டத்துக்கு எவ்வாறு செல்ல வேண்டும் என்று தவித்து நிற்கும்போது இந்த பிரபஞ்சம் சரியான மனிதர்களை நோக்கி நம்மை கவர்ந்திழுக்க செய்கிறது. நாம் யாரிடம் செல்ல வேண்டும் என்பதை நமக்கும், யாருக்கு நாம் தேவை, யார் நமக்காண்டி காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு இணைப்பை ஏற்படுத்தி நாம் எம்மூலையில் எங்கிருந்தாலும் சரியான தொடர்பை எப்படியாவது ஏற்படுத்துகிறது. இது இறை விளையாட்டில், இறை அதிசயங்களில், இறை சட்டத்தில் ஒன்று. அவர் அமெரிக்காவில் இருக்கலாம், அண்டார்டிகாவிலும் இருக்கலாம், பூமியில் எங்கிருந்தாலும் அவர் எனக்கு கற்றுத்தர வேண்டும் என்று கொடுப்பனை இருக்கும் பட்சத்தில் அவர் என்னுடன் இணைகிறார், நான் அவருடன் இணைகிறேன். இவ்வாறு தான் மனிதர்கள் பிணைக்கப்படுகிறார்கள். இதனால்தான் பிணைக்கப்படுவதால் தான் மனிதர்கள் அதீத அன்பு வலையிலும் சிக்கிக் கொள்கிறார்கள். ஒரு பற்று ஏற்பட்டு விடுகிறது, ஒரு காதல் ஏற்பட்டு விடுகிறது, எல்லையற்ற அன்பு ஏற்பட்டு விடுகிறது. இது அங்கு அடிமையாகவும் அவர்களுக்கு தொண்டு செய்யவும் மாறிவிடுகிறது. இதுவே அவர்கள் தேக்க நிலை அடைவதற்கும் ஒரு காலநிலையாக அமைந்துவிடுகிறது. நாம் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்ற நிலை மாறி இதுதான் இறுதியான பயணநிலை, இதுதான் இறுதியான பயணத்தின் நிலை என்ற நிலையில் மக்கள் தேங்கி விடுகிறார்கள். அவர்களுக்கே சரணாகதி அடைந்து அவர்களையே இறைவனாக, அந்த மனிதர்களை இறைவனாக கொண்டு அப்படியே ஒரு சிறு கூட்டம் இவர்களை சுற்றி உருவாகி விடுகிறது. இதே போலதான் இப்போது இருக்கும் காலகட்டங்களில் குருமார்கள் அவர்களை சுற்றியுள்ள சீடர்கள் சிஷியர்கள் என்று மாறி இவ்வாறு பல பல இயக்கங்கள் தோன்றி மனிதர்கள் அவர்களுக்கு பின்னால் சிறு சிறு கூட்டங்களாக மாறி இப்போது இருக்கும் ஒரு ஆன்மீகம் ஒரு இந்த நிலையில்தான் தற்போது உள்ளது.
பஸ்ஸு
இதற்கு இது அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தான் இங்கு மக்கள் அனைவருக்கும் ஞானம் அப்படிங்கிற
பஸ் ரூட்டு
ஒரு தன்மை இங்கு பல நாட்கள் பல யுகங்கள் காத்திருந்தாலும் கிடைக்காத ஒன்று இந்த காலகட்டத்தில் மக்களுக்கு இயல்பாக சரியான முறையில் செய்தால்
பாரதி பஸ்ஸு, சங்கரன் கோயில் பஸ்ஸு. அந்த பஸ் எதுவும் டைமிங் அந்த பஸ்
சிறு முயற்சியிலே அந்த தன்மை கிடைப்பதற்கு ஏற்ற தருணமாக மாறியுள்ளது. இதைத்தான் வள்ளலார் போன்ற பெருமக்கள் இந்த உற்ற தருணம் அடி தோழி என்ற வார்த்தை மூலம் மக்களுக்கு புரிய வைக்க விரும்புகிறார்கள். இங்குள்ள அதிர்வலைகள் மிக மிக பூமிக்கு இணக்கமாக வந்து நமக்கு அவர்கள் தன்மையை நமக்குள் செலுத்தி நம்மை அவர்களுக்குள் ஏற்றி இரண்டும் சமநிலைக்கு வருவதற்காக சூழ்நிலை தற்போது உள்ளதால் மக்கள் விரைவில் அதிவிரைவில் இந்த ஞானத்தன்மையும் தன்னை உணர்தலையும் அடைவதற்கு மிக மிக சாத்தியக்கூறு மிக உள்ளது. ஒரு மனிதன் வாழ்நாளில் முக்கால் பங்கு இந்த தன்னை அறிதலுக்கு பயன்படுத்த வேண்டிய காலத்தில் இப்போது கால் பங்கில் ஒரு மனிதன் தன்னை உணர்ந்தல் நிலைக்கு ஆட்கொள்ள முடியும், ஆட்படுத்தி அவன் அடுத்த நிலைக்கு செல்ல முடியும் என்பது தற்போது உள்ள நிலை. இதனால் நாம் அனைவரும் இந்த தன்மையை பயன்படுத்தி நமக்குள் இருக்கும் சிறு சிறு விஷயங்களை களைந்து குறைவான காலங்கள் உள்ளதால் அதை உணர்ந்து சரியான திசையில் சரியான வழிகாட்டுதலோடு இயைந்து நாம் பயணம் செய்து தன்னை அறிதலை முதலில் அறிந்து அடுத்தடுத்த நிலையில் உள்ளவர்கள் விரைந்து சென்று மீண்டும் தன்னை உணர்தல் உள்ளவர்களுக்கு உதவி செய்தால் இந்த பூமியில் ஞானம் அதிவிரைவில் மலர்ந்து பூத்து குலுங்கும். இந்த பூமி சொர்க்கமாக மாறிவிடும். நன்றிகள்.